இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
இந்த ப்ராடக்ட் வந்து பிளான்டர். இதில் வந்து நீங்கள் ஒரிஜினல் செடியை வச்சுக்கலாம். இன்டோரில் வைக்கக்கூடியது தான். இது வந்து ஃபைபர் மெட்டீரியலில் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சில ப்ராடக்ட் வந்து நம்ம தயாரிச்சிருக்கிறோம். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் அமேசான்லேயே நம்மளுக்கு லான்ச் ஆகிருக்கு. நீங்கள் வேணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கை கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அமேசானில் போயிட்டு நம்ம ப்ராடக்ட்லாம் என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கஸ்டமைஸ்டு ஆர்ட் ஒர்க்கும் எடுத்து செஞ்சு தரோம். போர்ட்ரைட்ஸ், கேன்வாஸ் பெயிண்டிங், ஸ்கல்ப்சர்ஸ் இப்படி அனைத்து விதமான ஆர்ட் ஒர்க்குமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, peacock மயில் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். வரைகிறதுக்கு முன்னாடி நம்ம வரைய போகிற இமேஜை ஒரு 5 நிமிஷம் ஒத்து பார்க்கலாம். பார்த்து அது என்ன கலரில் இருக்குது, என்ன டெக்ஸ்சர் இருக்குது, எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டர் மைன் ஷீட்டில் இதுக்கான அவுட்லைன் டிராயிங் மட்டும் வரைஞ்சி வச்சுக்கலாம். இப்போது இந்த மயிலுக்கான கலர் என்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து கரெக்டாக அதுக்கான கலரை கலந்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மயிலுக்கான கலர் வந்து எல்லாமே ப்ளூ பேஸில் மட்டுமே இருக்குது. அதுக்கான கலரை மட்டும் கலந்து வச்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு டோனாக நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம first tone water colour apply பண்ணும்போது தண்ணியோட பர்சன்டேஜ் 80% கிட்டே இருக்கலாம், கலரோட பர்சன்டேஜ் 20 இருக்கலாம். இது போக போக அடுத்தடுத்த டோன் ஏற ஏற தண்ணியோட பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரணும், கலரோட பர்சன்டேஜ் அதிகரிச்சுக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிற ஒன்றை நம்ம வாட்டர் கலர்லேருந்து எடுக்க முடியும். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வாட்டர் கலர் டிரான்ஸ்பரன்சி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மயிலோட தலைப்பகுதியில் உள்ள கலரை நம்ம கலந்து வச்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணுறோம். இதில் கண், அப்புறம் தலையில் தெரிகிற அந்த ஒயிட்டு, அது எல்லாமே மூக்கு, இதெல்லாம் கரெக்டாக அதுக்கான ஸ்பேஸை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு மற்ற இடத்துல நம்ம ப்ளூவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போது நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நான் ப்ளூன்னொன்னே எல்லாமே ஒரே ப்ளூ நான் அப்ளை பண்ணல. ப்ளூவோட variation light, dark, green mix பண்ண ப்ளூ, இது எல்லாமே இந்த மாதிரி கலந்து தான் நான் ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட்டு டோனாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணுறது என்ன ஆகும் அப்படின்னா, கலர்ஃபுல்லாக நம்ம பார்க்குறது மாதிரியே கலர்ஃபுல்லாகவே நம்மளுக்கு அப்ளை ஆகி கிடைக்கும்.
இப்போ இந்த மயிலோட கழுத்து பகுதியில் இருக்கிற லைட்டு டார்க்கு அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரியான கலருங்களை இப்போ நான் டார்க் மிக்ஸ் பண்ணி இந்த இடத்துல வச்சிடுறேன். அதே சமயம் லைட்டு எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கான கலருக்கு நான் வந்து வெரிடியன் க்ரீனும் கோபால் ப்ளூவும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து எனக்கு இப்போ நம்ம பார்க்குற ப்ளூக்கு கொஞ்சம் ரிலேட்டடாக நம்மளுக்கு கிடைக்கிது. அது லைட்டுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ டார்க்குக்கு வந்து நான் பர்சன் ப்ளூவே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மூக்கு, கண், அந்த தலைக்கிட்ட இருக்கிற ஒயிட்டு அதெல்லாம் விட்டுட்டு கேப்பு விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் நம்ம ஃபஸ்ட் ஒன் ஃபில் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த மயிலோட கொண்டை பகுதி, கொண்டை பகுதியில் இருக்கிற கலருக்கும் நான் கலந்து அந்த லைட்டு க்ரீனுக்கும் ப்ளூக்கும் அது எல்லாமே நம்மளுக்கு டார்க்காகவே இருக்குது. அதுக்கான கலரை கலந்து நான் ஃபஸ்ட்டு டோனாகவே லைட்டு டார்க் எல்லாமே மெர்ஜ் ஆகிற மாதிரி அது காயறதுக்குள்ளவே அப்ளை பண்ணிடுறேன். இப்போது நம்ம மயிலோட கழுத்து பகுதி தலைப்பகுதியில் வச்ச ஃபஸ்ட்டு டோன் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா நான் அதிலேருந்து ஒரு டார்க்கை எடுத்து செகண்ட் டோனாக ஃபஸ்ட்டு டோனுக்கு உண்டான லைட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு செகண்ட் டோன் அப்ளை பண்ணுறேன். இந்த செகண்ட் டோன் அப்ளை பண்ணுற இடம் நான் வந்து ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு டோன் காயாமல் வைக்கிறேன் அப்படின்னாக்க நான் செகண்ட் டோன் வந்து இவ்வளோ கிளியராக ப்ரஷ் ஸ்ட்ரோக் தெரிகிற மாதிரி வைக்க முடியாது. அது வந்து ஃபஸ்ட்டு டோனோட எனக்கு மெர்ஜ் ஆயிரும். இப்போ மெர்ஜ் ஆகாமல் எனக்கு வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் எனக்கு இந்த மயிலுக்கான அந்த ஹேருக்கு டீட்டெயில் எனக்கு கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட் டோன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோன் வந்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம மயிலோட இமேஜில் பார்க்குற அந்த ப்ளூ வந்து நம்மளுக்கு இந்த கேம்லின் கலரில் எனக்கு கிடைக்கல, அல்லது எனக்கு கலர் மிக்ஸ் பண்ண வரலை. அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற கலர் தான் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோ பிரைட்டான ஒரு கலர் கேம்லின் கலரில் என்னால் கலக்க முடியல. மயிலுக்கான இந்த கலர் பிரைட் மட்டும் நான் சொல்லலை. இப்போது கொன்றை மலரோட அந்த மஞ்சள் போனதுக்கப்புறம் வெளுத்து போகிற ஒரு வெண்மையை என்னால் மிக்ஸ் பண்ண முடியல. அதே சமயம் பேப்பர் பூ அப்படின்னு சொல்லுவோம், அந்த பேப்பர் பூவோட கிரிம்சன் ரெட் அதையும் என்னால் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்க தெரியலை.
இப்போது நம்ம பாடி பகுதிக்கான செகண்ட் டோனுக்கான டீட்டெயில் வந்து டார்க் நம்ம அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து அந்த மயிலை பார்க்கையில் எனக்கு அந்த சின்ன சின்ன டீட்டெயில், அதாவது அந்த முடியோட ஹேரோட டெப்த் மட்டும்தான் எனக்கு டார்க்கில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது என்ன வேவில் இருக்குது, எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டெக்ஸ்சரோட அந்த டீட்டெயிலை ரொம்ப சுலபமாகவே எடுத்துட முடியும். இப்போது நான் அப்ளை பண்ணுற ப்ரஷ் ஸ்ட்ரோக் எல்லாமே நம்மளுக்கு டாட் டாட்டாக வைக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இது வந்து டாட் டாட்டாக வைக்கிறது இல்லை. இது வந்து அந்த ஹேர்லாம் எந்த வேவில் போகுது, என்ன டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேவை நான் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் செட் பண்ணுறேன். இதுக்கான பயிற்சிங்கிறது நம்ம இப்போது மயில் வரைகிறோம், உடனே எனக்கு இது வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்கான பயிற்சிங்கிறது நம்ம பென்சில்லையே எப்படி லைன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒரு பயிற்சி எடுக்கிறோமோ அதே மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்குக்கான பயிற்சியும் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான இடங்களை அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதே சமயம் நான் ஒரு மரம் வரைகிறேன், செடி வரைகிறேன் அப்படின்னா பெருசாக டீட்டெயிலாக வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் மரத்தை வந்து நான் சின்னதாக வரைகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே காட்டுறது தான் மரத்தோட ஃபீலுக்கான அழகு. ஆனால் அந்த ஸ்ட்ரோக்கை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோங்கிறது நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரஷ்ஷோட எடுக்கிற பயிற்சி தான் அந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு அழகாக வரத்துக்கு காரணமாக இருக்கும். இப்போது லைட்டுக்கான ஏரியாவை நம்ம அழகாக ஒதுக்கி விட்டுருக்குறோம். அதே சமயம் டார்க்குக்கான ஏரியாவில் மட்டும் நம்ம அழகாகவும் பிரிச்சிருக்கிறோம். இப்போது நம்மளுக்கு மயிலுக்கான வால்யூம்ங்கிறது நம்மளுக்கு ஈஸியாகவே தெரியுது. இப்போது எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு ஒயிட்டு தேவையோ அந்த இடத்துல மட்டும் கரெக்டாக ஒயிட்டை கட் பண்ணி விட்டுருக்குறோம். விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு செகண்ட் டோன்லேருந்து டார்க் வந்து டீட்டெயில் பிரிக்கிறோம். இப்போது நம்ம வந்து பிளாக் அப்ளை பண்ணலை. பிளாக்குக்கு பதிலாக வாட்டர் கலரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கலரை மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறோம். வாட்டர் கலரில் எப்போவுமே நம்ம ஒயிட்டையும் பிளாக்கையும் டைரெக்டாக யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம பேப்பர் ஒயிட்டு வேணும்னா பேப்பரில் உள்ள ஒயிட்டை நம்ம ஒயிட்டாக யூஸ் பண்ணிக்கிறோம். டார்க் பிளாக் வேணும் அப்படின்னா கிரிம்சன் லேக் ப்ளஸ் ரெட்டு அல்லது கோபால் ப்ளூ அல்லது பர்ஷன் ப்ளூ, இந்த ப்ளூவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதோட க்ரீன் ப்ரௌனை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து பிளாக் கலர் கிடைக்கும். அதை வந்து நான் டார்க்குக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ கண்ணுக்கான அந்த கருவெளிக்கு மேலே மட்டும் நம்மளுக்கு பேப்பர் ஒயிட் இருக்குது. அதுக்கான பேப்பர் ஒயிட்டை மட்டும் நம்ம விட்டுட்டு மற்ற இடத்துல ஒரு ப்ரௌன் டோன் கலந்த ஒரு எல்லோ வச்சுக்கலாம். அடுத்தது அந்த மூக்கு பகுதிக்கான எல்லோ ப்ளஸ் பேன்சீனா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மூக்கு பகுதிக்கான அந்த எல்லோ கலருக்கு நம்ம வச்சுக்கலாம். அதே சமயம் இந்த மூக்கோட பகுதியில் எங்கெல்லாம் ஒயிட் இருக்கோ அந்த ஒயிட்டை மட்டும் அழகாக நம்ம கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதியில் அதுக்கான கலரை மட்டும் வச்சு ஒயிட்டை எடுத்துடலாம், கட் பண்ணி எடுத்துடலாம். மூக்கில் உள்ள ஒயிட் ஸ்பேஸ் எல்லாத்தையும் நம்ம அழகாக கட் பண்ணி விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் நம்ம கலர் வச்சு லைட் டோனாகவே ஃபில் பண்ணிடுவோம். இப்போது அதோட கண்ணுக்கு கீழ் பகுதியில் ஓவராக ஒயிட் இருக்குது. அந்த ஓவர் ஒயிட் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா எங்கே ஒயிட்டு தேவையோ அங்கே மட்டும் ஒயிட் விட்டுட்டு மற்ற இடத்துல ஒரு டீட்டெயிலுக்காக ப்ரஷ் ஸ்ட்ரோக் வச்சுக்கிறோம். இப்போது இந்த மூக்கில் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த பள்ளத்துக்கான ஒரு டார்க் என்னவாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிளாக் போல் தெரியுது. அதுக்கான கலரை கலந்து நம்ம ஃபஸ்ட்டு டோனாக வச்சுக்குவோம். ஏன்னா அதுலேயும் லைட்டு கொஞ்சம் கேப் விடணும், அதுக்காக. இப்போது அதோட வாய்ப்பகுதிக்கான கேப்புக்கு ஒரு டார்க் பிளாக் ஒன்று வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ கொண்டையில் இருக்கிற அந்த ஸ்டெம்புக்கு கலர் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து டார்க் கலர் இல்லை, கொஞ்சம் எல்லோ ப்ரௌன் ஷேடில் தான் இருக்குது. அதுக்கான கலரை கலந்து நம்ம ஃபஸ்ட் டோனாகவே இப்போ வச்சுக்குவோம். இப்போது நம்ம மூக்கு பகுதியில் பள்ளத்துக்கு ஒரு லைட் டோன் ஃபஸ்ட் டோன் வச்சுருந்தோம். இப்போ செகண்ட் டோனாக ஒரு டார்க் டோன் கலந்து அதில் எங்கே லைட்டு தெரியுதோ அந்த லைட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த டார்க்கை செகண்ட் டோனாக வச்சு அப்ளை பண்ணிடலாம். இப்போ கண்ணுக்கான ஏரியாவில் வர அந்த டார்க்கை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிடுவோம். ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சுட்டோம், அது நல்லா காஞ்சிருச்சு. அந்த ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போதே நான் பேப்பர் ஒயிட்டும் அழகாக கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது செகண்ட் டோனுக்கான டார்க் பிளாக்கை எடுத்து எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் நான் கரெக்டாக ஃபில் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்மளுக்கு கண்ணுக்கான ஒரு ரியலிஸ்டிக் தெரியுது. இப்போது நம்ம மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே நம்ம செகண்ட் டோன் வச்சு தேர்ட் டோன் டீட்டெயிலாம் வச்சு முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எங்கே டார்க் பத்தலை அல்லது எங்கே வந்து நம்மளுக்கு இன்னும் டெப்த்து தேவைப்படுது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து தேவையான கலரை எடுத்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே போயிடலாம். டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலும் மேலும் எத்தனை டோன் வேணாலும் போய்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம மூக்குக்கான அந்த வாய்ப்பகுதி திறக்கிற பகுதி நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் தேவைங்கிறதுனால நான் ஒரு டார்க் எடுத்து அப்ளை பண்ணிடுறேன். இப்போ மூக்குக்கு மேலே எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன டீட்டெயில் தேவைன்னாலும் நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்காகவே வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். டீட்டெயில் தேவை அப்படின்னா மட்டும் அதை பண்ணுங்கள். இல்லை நம்ம பண்ணியிருக்கிறது ஓவர் டீட்டெயிலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை செய்யாமல் கூட விட்டுறலாம். இப்போ எனக்கு கண்ணுக்கான ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அதனால் நான் ஒரு டார்க் மிக்ஸ் பண்ணி கண்ணுக்கான உள்ள அப்ளை பண்ணிடுறேன். இப்போது மயிலோட கொண்ட பகுதியில் அந்த ஸ்டெம்புக்கு நான் ஃபஸ்ட் லேயர் மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ செகண்ட் லேயருக்கான ஒரு டெப்த் ஒன்று வச்சு விட்றேன். இப்போ வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கான ரிசல்ட் அதிலே தெரியுது. இப்போது மேலே கொண்ட பகுதியிலையும் நம்மளுக்கு டீட்டெயில் வேணும்னா ஒரு டார்க் ஒன்று எடுத்து மேலே டீட்டெயில் பிரித்து விட்டுறலாம். இப்போ இந்த மூக்கு பகுதியோட ஒரு லைட்டாக ஒரு டார்க் ஒன்று தேவைன்னு வச்சுறேன். ஓ, இவ்வளோ நேரம் சன்லைட்லேயே ஒர்க் பண்ணியிருக்கோம், டார்க்காக இருக்குது. இப்போது நான் லைட் ஆன் பண்ணிடுறேன். இப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான லைட்டு பிரைட் இருக்குது. நான் வரைகிற ஆர்வத்தில் டார்க்காக இருக்குங்கிறதே மறந்துட்டேன். சரி, இப்போ லைட் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேக்ரவுண்டுக்கு தேவையான தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வைக்கிற டோன் வந்து சீக்கிரம் காஞ்சிடக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போது சப்ஜெக்ட்டுக்கான மயில் நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ பேக்ரவுண்டு வந்து நம்ம என்ன கலர் வைக்கலாம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரு க்ரீன் ஷேட்லேயே வைக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி தண்ணி அப்ளை பண்ணதுனால நம்ம க்ரீன் வச்சோம் அப்படின்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது க்ரீன் அப்படின்னாலும் நம்ம எப்போவுமே ஒரே க்ரீன் வைக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பேக்ரவுண்டும் தெரியணும் அப்படிங்கிறதுனால நான் க்ரீனோட வேரியேஷனில் ஒரு 4 அல்லது 5 கலர் டோன் தெரிகிற மாதிரியான க்ரீன் நான் அப்ளை பண்ணுறேன். இப்போது அப்ளை பண்ணுற க்ரீன் எல்லாமே பேக்ரவுண்டில் ரொம்ப லைட் கலராக தான் நான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது. அதனால் பேக்ரவுண்டுங்கிறது வந்து நம்மளுக்கு லைட்டாக இருந்தால் தான் நம்ம சப்ஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ முடித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கலரை எடுத்து ஏற்கனவே பேக்ரவுண்டு தண்ணியாக இருக்கிறதுனால அதில் தெளித்து விட்டாலும் அதோட எஃபெக்ட் வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லாவே தெரியும். இப்படி தெளித்து விட்றது எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் ஆக்சிடென்ட் எஃபெக்டெல்லாம் டீட்டெயில் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்காக தான் இப்படி தெளித்து விட்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.